Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் குழந்தைகளுக்கு வந்து அவலநிலை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். போரால் உணவு, தண்ணீர் பற்றாக்குறையால் காசா மக்கள் தவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, காசாவில் கழிவுநீர் மாதிரிகளில் தொற்று நோய் இருப்பது சமீபத்தில் கண்டறியப்பட்டது. உலக சுகாதார நிறுவனம் காசாவிற்கு ஒரு மில்லியன் போலியோ தடுப்பூசிகளை அனுப்புகின்றது. தடுப்பூசிகள் குழந்தைகளை சென்றடைவதை உறுதி செய்ய போர் நிறுத்தம் தேவை என்று தெரிவித்துள்ளது. இந்திய பகுதிகளில் சீனாவை காட்டிக் கொடுத்த சேட்டலைட் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. லடாக்கில் இந்திய சீன எல்லைப் பகுதியில் உள்ள பாங்காங் நதியின் குறுக்கே நானூறு மீட்டர் பாலத்தை சீனா கட்டி முடித்தது. இந்த பாலமானது சீன துருப்புக்கள் பாங்காங் நதியின் வடக்கு மற்றும் தெற்கு கரைகளுக்கு எளிதாக சென்று வர உதவும் வகையில் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. இந்திய எல்லையில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் இந்தியாவின் பாதுகாப்புக்கு மிகுந்த அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த நிலையில் பாலமானது கட்டப்பட்டது முதல் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது பாலத்தின் மீது வாகனங்கள் கடக்கும் சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பகுதிக்கு சீனா தங்களின் வரைபடத்தில் புதிய பெயர்களை சூட்டியும் எல்லையில் ராணுவ நடவடிக்கைகளை அதிகப்படுத்தியும் வருவது இந்தியாவிற்கு சிக்கலை ஏற்படுத்தி வருகின்றது. சமீபத்தில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி மற்றும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பில் எல்லையில் உள்ள படைகளை திரும்பப் பெறுவதற்கான பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. ஆனால் இப்போது வெளியாகியுள்ள இந்த சேட்டலைட் புகைப்படங்கள் பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்தின் சவுத்போர்ட் நகரில் உள்ள நடனப் பள்ளியில் கத்திக்குத்து தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இங்கிலாந்தின் சவுத்போர்ட் நகரில் உள்ள நடனப் பள்ளியில் கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளது. பதினேழு வயது சிறுவன் திடீரென நடன வகுப்பில் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்த போது சிறார்களை கத்தியால் குத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் இரண்டு சிறுவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். தாக்குதலை தடுக்க முயன்ற சிலரும் கத்திக்குத்துக்கு இலக்காகியுள்ளனர். இதில் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் ஒன்பது பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த சிறுவர்கள் ஏழு மற்றும் பதினோரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த சிறுவர்கள் ஏழு மற்றும் பதினோரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. கத்தியால் குத்திய பதினேழு வயது சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கத்தி குத்து தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. parisolympics இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவக்க விழாவில் ஏற்பட்ட குழப்ப நிலை என்கின்றதான ஒரு செய்தியொன்று இருக்கின்றது. parisolympics இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவக்க விழாவில் விசேட அணிவகுப்பு, வான வேடிக்கை, கலை நிகழ்ச்சிகள் என்று கொண்டாட்டங்கள் நகரை அதிர வைத்தன. சைன் நதியின் அமைக்கப்பட்ட மேடையில் லேடி காகா, செலின் டியான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் வரிசையில் பிரபல ஓவியர் லியோனார்டோ டாவின்சியின் லாஸ்ட் சப்பர் எனப்படும் இயேசுவின் இறுதி இரவு உணவு ஓவியத்தை பிரதி செய்யும் வகையில் அமைந்த டிராக்கிவின் நிகழ்ச்சி கிறிஸ்தவர்கள் மனதை புண்படுத்தியதாக விமர்சனம் எழுந்தது. இதற்கு பல அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் கண்டன குரல் எழுப்பினர். அந்த வரிசையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் களம் காணும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், உண்மையில் நான் வெளிப்படையான ஒருவன், ஆனால் அவர்கள் செய்தது மிக மோசமான விடயம். கடந்த இரவு லாஸ்ட் சப்பர் நிகழ்வை அவர்கள் வெளிப்படுத்தியமை போன்று நாங்கள் செய்ய மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு அதிகரித்த உயிரிழப்புகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வயநாட்டில் பெய்த கனமழையால் நள்ளிரவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. வயநாடு மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பட்டி, சூரல்மலை, முண்டகை ஆகிய பகுதிகளில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதில் முண்டகையில் பெய்த கனமழையால் பாலமும் அடித்து செல்லப்பட்டது. இந்த நிலச்சரிவுகளில் சிக்கி பலர் உயிரிழந்துள்ள நிலையில் அஞ்சூறு வீடுகளில் வசித்து வரும் சுமார் நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரம் பேர் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.